மகர ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய மூணு மடங்குக்கு மேலே நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது இந்த அதிசார குரு பெயர்ச்சியின் மூலமாக வந்துருச்சு. அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி அது அதிசார குரு பெயர்ச்சி நடைபெறுகிறது. அது ஐம்பது நாட்களுக்கு டிசம்பர் ஐந்தாம் தேதி வரைக்கும் நீடிக்கும். இந்த நாற்பத்தி எட்டு ஐம்பது நாட்களும் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல போய் குரு பகவான் இருந்து உச்சமாக இருந்து உங்களுடைய ராசியை பார்க்க போகிறார். மிகப்பெரிய ஒரு ஒளி வட்டம் உங்க ராசி மேலே அடிக்க போகுதுன்னு அர்த்தம். ஒரு தௌசண்ட் டார்ச் லைட்டை வச்சு அடிக்கிறதுக்கும் தௌசண்ட் வாட்ஸ் பல்பை வச்சு அடிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? உங்கள் மேல் ஒரு ஆயிரம் வாட்ஸ் ஒளி வெள்ளம் உங்கள் மேல் பாய போகின்றது போல மிகப்பெரிய அளவில் வெளிய அளவில் லைம் லைட்டுக்கு வரப்போறீங்க மகர ராசிக்காரங்க எல்லாருமே. ஏற்கனவே மகர ராசிக்காரர்கள் உழைப்பிற்கு அஞ்சாதவர்களாக கண்டிப்பாக இருப்பீர்கள். இந்த உழைப்பிற்கு அஞ்சாமல் இருக்கக்கூடிய இந்த மகர ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே உங்களுடைய உழைப்பின் பலன் உங்களுக்கே கிடைக்கக்கூடிய அதி அற்புதமான நல்ல அதிசார குரு பெயர்ச்சிங்க. இந்த அதிசார குரு பெயர்ச்சி எதையும் செய்யலாம். திருமணத்திற்கு தடை இருந்தது விலகுது, புத்திரபாக்கியத்திற்கு தடை இருந்தது விலகுது, புதிய தொழில் தொடங்குறதுக்கு தடை இருந்தது விலகுது, ஏற்கனவே கஷ்ட நஷ்டமாக இருந்தக்கூடிய வியாபாரம், தொழில், விவசாயம் எல்லாமே நல்லா இருக்கக்கூடிய நூற்றுக்கு தொண்ணூறு மார்க்கு கொடுக்கக்கூடிய அளவிற்கு அமைந்திருக்கிறது. மகர ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதிசார குரு பெயர்ச்சி.